maaveerar இல்லங்கள் அனைத்தும், துயிலும் இல்லங்கள் அனைத்தும் இராணுவ வசமாக இருக்கின்றது.
போட்டுட்டாங்க. CCTV கேமராலாம் போட்டுட்டாங்க. 5 theravil maaveerar thuyilumillam இருக்கிறாங்க. புதுப்பொலிவுடன் வேலை திட்டம் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த கட்டிடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் theravil துயிலுமில்லம் இயக்கம் இருக்கும் போது இறுதியாக கட்டப்பட்ட கட்டிடம். இப்போ இதை புனர்நிர்மாணம் செய்யப்பட்டு இதில் தான் அந்த நிர்வாகம் நடந்து கொண்டிருக்குது. இந்த இடத்துல சிரமதான பணிகள் நடந்து கொண்டிருக்குது. அதில் இந்த காலத்திலே அமைக்கப்பட்ட துயிலுமில்லத்துக்குரிய கிணறு, நல்ல தண்ணி இருக்குது. சிரமதான பணிகள் நடந்து கொண்டிருக்குது. இந்த மரத்துக்கிட்ட கேட்டாலே நிறைய கதை சொல்லும். ஆபத்தாக இருக்கிற மரக்கிளைகளை வெட்டி அகற்றுறாங்க. துயிலுமில்லத்தடியில் பார்த்தோம்னு சொன்னால் அந்த இடத்துல ஒரு நல்ல மரம் ஒன்று இருக்குது. நிறைய பேருக்கு இந்த மரம் ஞாபகத்துக்கு வரலாம். ஒரு கல் பிள்ளையார் ஒன்றும் இருக்கிறார். உங்கால பக்கம் இன்னும் சிரமதான பணிகள் நடந்து முடியலை. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து கொண்டிருக்குது. சொன்னால் இராணுவ முகாம் theravil துயிலுமில்லத்துக்கு பக்கத்தில் இருக்கிற இராணுவ முகாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா theravil சிதைவடையாத 5 மாவீரர்களின் வித்துடல்களின் சமாதி.
இதில் பார்த்தீங்கன்னா இந்த பெயர்கள் எதுவுமே இல்லை. CCTV கேமராவெல்லாம் போட்டுருக்காங்க. எதிர்காலத்தில் எந்த இதுவும் வந்துடக்கூடாதுங்கிறது.
வீரர் இல்லங்கள் அனைத்தும், துயிலில் இல்லங்கள் அனைத்தும் இராணுவ வசமாக இருக்கின்றது. அந்த இராணுவ வசமாக இருக்கின்ற துயிலும் இல்லங்கள் அனைத்தையும் விடுவிக்கும்படி நான் அல்ல, எங்களுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பாதுகாப்பு செயலாளருக்கு அறிவுறுத்தல் விடுத்திருக்கின்றார். அதனால் நிச்சயமாக எதிர்வரும் காலங்களில் இந்த துயிலும் இல்லங்கள் அனைத்தும் விடுவிக்கப்படுவதற்கான சூழல், அந்த விடுவிப்பின் பொழுது தாங்களுடைய பிள்ளைகளை முன்னைய விட மிகவும் சுதந்திரமாக நினைவு கூறுவதற்கான தளங்களை தேவையை ஏற்படுத்துகின்ற நடவடிக்கை.